Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம சிலபஸ் டாபிக்ல இருக்கக்கூடிய அடுத்த டாபிக்கான, அதாவது அலகு இரண்டுல இருக்கக்கூடிய ஒரு பொருட் பன்மொழி அப்படிங்கிற தலைப்புல இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா பார்த்துட்டு இருக்கோம். நம்ம ஹோல் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் பார்க்குறோம், இந்த டாபிக் வைஸ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் பார்க்குறோம். இது ரெண்டும் எதுக்காக அப்படின்னா வரக்கூடிய குரூப் டூ மற்றும் குரூப் ஃபோர் தேர்வுகளுக்கு இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல தான் என்ன செய்யறோம் அப்படின்னா இந்த topic wise previous year question பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதை நீங்க மட்டும் யூஸ் பண்ணிக்காம உங்களுக்கு கூட படிக்கிற எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. முதல் கேள்வி, சொல்லுதல் என்பதனுடைய தவறான பொருளை தேர்ந்தெடுக்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்ப நம்ம ஊர்கள்ல எல்லாம் சொல்லு அப்படிங்கிறதுக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க. செப்பு அப்படிம்பாங்க, விளம்பு அப்படின்னு சொல்லுவாங்க, விளம்புதல், இயம்பல், கூறல், இந்த மாதிரி எல்லாமே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அந்த சொல்லு அப்படிங்கிற வார்த்தைக்கான பல சொற்களாக இருக்கும். ஆனா இதுல துய்த்தல் அப்படிங்கிறது என்ன தராது அப்படின்னா இந்த பொருளை தராது. சொல்லுதல் என்பதற்கான தவறான பொருள் துய்த்தல். துய்ப்பதால் அப்படின்னா வழங்குவதால் அப்படின்னு அர்த்தம். சோ அப்ப ஆப்ஷன் சி தானது அப்படின்னா தவறு. அப்ப மத்த மூணுமே என்னது அப்படின்னா சொல்லுதல் அப்படின்ற பொருளை தரக்கூடிய வேறு சொற்கள். அடுத்ததா ஒரு பொருள் தரக்கூடிய பல சொற்கள், மாதங்கம், வாரணம், களிறு, இந்த மாதிரி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரே பொருள் தருது. என்ன பொருள் தருது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அது வந்து யானை அப்படிங்கிற ஒரு பொருளை தருது. யானை அப்படின்னா நம்ம இது வரைக்கும் என்ன பார்த்திருப்போம்? களிறு அப்படின்னு நமக்கு படிச்சிருப்போம். பிடினா யானை, வேளம்னா யானை இப்படின்னு படிச்சிருப்போம். ஆனா யானைக்கு நிறைய பெயர்கள் இருக்கு. ஆஹ் உதாரணமா சொல்லணும் அப்படின்னா இங்க கொடுத்திருக்கிறதுல மாதங்கம், வாரணம், களிறு. இதை கூட நீங்க வந்து பாத்தீங்கன்னா கம்பராமாயணத்துல வேல நெடும்படை கண்டு விளங்கிடும் வில்லாலோ அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருப்பா அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம குகன் வந்து அந்த வார்த்தையை வந்து சொல்லியிருப்பார். சரிங்களா? சோ அப்ப அந்த அளவுக்கு அப்படின்றதுல யானைக்கு நிறைய பெயர்கள் என்ன செய்யுது அப்படின்னா இருக்கு. இங்க கொடுத்திருக்கிறதுல மூணே மூணு தான் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா கொடுத்திருக்காங்க. இன்னும் வேற என்னென்ன பெயர்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கைமா அப்படின்றதும் என்னது அப்படின்னா யானையை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. உம்பா அப்படிங்கிறது என்னது அப்படின்னா உம்பர், உம்பர் அப்படின்றதும் யானையை குறிக்கக்கூடியதான். உம்பல் அப்படின்றதும் யானையை குறிக்கக்கூடியதான். அதே மாதிரி எயிறு அப்படின்னும் பெண் யானையை பிடி பிடின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? யானையினுடைய அந்த குட்டி என்ன சொல்லுவாங்கன்னா கன்று அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? களபம் அப்படின்னா ஆண் யானை, களபம் அப்படின்னா ஆண் யானை. அதே மாதிரி மாதங்கம் அப்படின்னாலும் என்னது? ஆண் யானை. சரிங்களா? அதே மாதிரி இதை கூட கேட்கலாம், ஆண் யானைக்கு ஆம்பல் அப்படின்னா ஆண் யானை. சரிங்களா? இபம் அப்படின்னாலும் ஆண் யானை, இரதி அப்படின்னாலும் ஆண் யானை. அடுத்து ஒரு பொருள் தரக்கூடிய பல சொற்கள்ல ஆஹ் எது வருது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதழ் அப்படின்னா நமக்கு இது வரைக்கும் என்ன தெரியும்? பூவின் இதழ் ஒண்ணு தெரியும். பூவின் இதழ், அந்த ஆஹ் அந்த ரோஸ் பீட்டல்ஸ் இருக்குல்ல அது தெரியும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உதடு, இது ரெண்டையுமே நம்ம என்ன சொல்லுவோம்னா இதழ் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? நாளிதழ் அப்படின்னு இதுக்கு இன்னொரு பேரும் இருக்கு, நாளிதழ்.
நியூஸ் பேப்பர் இருக்குல்ல, daily magazines, daily news paper, அதையும் நாளிதழ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இங்க நம்ம இது ரெண்டை மட்டுமே தேடிக்கிட்டு இருந்தோம்னா மூணாவதா இருக்கக்கூடிய இந்த பொருள் நமக்கு கிடைக்காது. இந்த ரெண்டு பொருள் பிளஸ் மூணாவதா இந்த பொருள். அப்ப இதழ் அப்படிங்கிறதுக்கு இந்த மூணு விதமான பொருள்கள் இருக்கு. அப்ப இதுல எதெல்லாம் இங்க மேட்ச் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா நாளிதழ் உதடு மேட்ச் ஆகுது, பொறுப்பு உயரம் கிடையாது, வனப்பு பொறுப்பு கிடையாது, வெற்பு மனை கிடையாது. ஸோ அப்ப ஆப்ஷன் ஏ தானது அப்படின்னா சரி. அடுத்து குளிர்ச்சி, தந்தம், மென்மை ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. குளிர்ச்சி, சாந்தம், மென்மை இதெல்லாமே எதை குறிக்கும்? முதல்ல தன்மை, தன்மை இது ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை நம்ம பார்க்கணும். இந்த தன்மை அப்படின்னா குளிர்ச்சியான அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? இந்த தன்மை அப்படின்னா தன்மை, முன்னிலை, படர்க்கை அப்படின்னு சொல்லக்கூடிய மூவிடங்கள்ல வரக்கூடியது. அப்ப இது தன்மை. அடுத்து மாலை அப்படிங்கிறதுனுடைய ஒரு பொருள் தரக்கூடிய ரெண்டு சொற்கள். மாலை அப்படின்னா என்ன அர்த்தம்? கழுத்தில் போடக்கூடிய மாலை ஒண்ணு, தார். இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஈவினிங் டைம், அதை குறிக்கக்கூடியது. ரெண்டு மாலை வந்து நம்ம சொல்லுவோம், சரிங்களா? அதை தான் இங்கேயே கொடுத்துருக்காங்க. பூ மாலை, மாலை பொழுது. பொருள் தெரியணும் அப்படின்னா தான் நம்ம சொல்ல முடியும். அடுத்து ஒரு பொருள் தரக்கூடிய பல சொற்கள்ல அடுத்தது என்ன சொல்றாங்கன்னா அருள், பரிவு, கருணை ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதெல்லாமே எதை குறிக்கும் அப்படின்னா அன்பை குறிக்காது, வறுமையை குறிக்காது, ஈகையை குறிக்காது. பரிவு, கருணைன்னு வந்துருச்சுனாலே கண்ணை மூடிட்டு இரக்கம் தான். அழினா அர்த்தம்? கருணை, அது ரொம்ப முக்கியம். அழினா கருணை, சரிங்களா? அடுத்து ஆதவன், பகலவன், ஞாயிறு ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கதிரவன். வெயினா அர்த்தம்? வெய்யோன் கதிரவன், சரிங்களா? பகலவன் கதிரவன், சரிங்களா? அதே மாதிரி பருதி சூரியன். அப்போ ஆதவன், பகலவன், ஞாயிறு இது எல்லாமே கதிரவனை குறிக்கக்கூடிய வேறு சில வார்த்தைகள். அதே மாதிரிதான் வெய்யோன், பகலவன், பருதி இது எல்லாமே கதிரவனை தான் குறிக்கும். Option B. வாயு, தென்றல், வளி, புயல், சூறாவளி என பல பெயர்களில் கூறப்படுவது எது அப்படின்னு தேர்ந்தெடுத்து எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. வாயு, தென்றல், வளி இதெல்லாம் வந்துச்சுனாலே காற்று. காற்றுன்றதா என்னது? வாயு, தென்றல், வளி, புயல், சரிங்களா? அப்போ சூறாவளி, இந்த புயல்ன்றதுக்கு இன்னொரு பொருள் இருக்கு, என்னன்னா மேகம் அப்படிங்கிற ஒரு பொருள் தரும், சரிங்களா? சோ அப்ப காற்று அப்படிங்கிறதுக்கு வாயு, தென்றல், வளி, புயல், சூறாவளி. அடுத்து வெற்பு, சிலம்பு, பொறுப்பு, குன்று இந்த சொற்கள் எல்லாமே எதை குறிக்கும் அப்படின்னா மலையை குறிக்கும். மலை, மவுண்டைன், அதை குறிக்கக்கூடியது. அடுத்து பாருங்க, சூரியன் அப்படின்ற பொருள் தரக்கூடியது கதிரவன், ஆதவன், பகலவன், ஞாயிறு. வெய்யோன் அதுவும் குறிக்கும், கதிர் அது குறிக்கும், பருதி அது குறிக்கும். இதெல்லாமே கதிரவனை குறிக்கக்கூடியது. அடுத்து ஒரு பொருள் தரும் பல சொற்கள்ல இணையை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா அணிக்கும் மேனிக்கும். அணின்னா என்னது? ஒண்ணு அணிகலன், சரிங்களா? இன்னொன்னு அணி என்பதற்கு அழகு என்பது பொருள் நம்ம படிச்சிருப்போம். இங்க பாருங்க, சிரிப்பு அழகு இது கிடையாது, சிரிப்பு வனப்பு இது கிடையாது. அணியும் வனப்பும் ஒரே பொருளை தான் தருது. அப்ப ரெண்டு சொற்கள் ஒரே பொருளை தரணும். அப்படி இருக்கக்கூடிய ஆப்ஷன் பி மட்டும்தான்.
அடுத்து சூம்பல், சிவியல், அழியல் ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? இதை பார்த்தோன்னே நீங்க வந்து தெரிஞ்சு போயிரும். நீங்க வந்து என்ன பண்ணிருப்பீங்க, தேவநேய பாவாணர் சிலபஸ்ல இருக்கிறாருன்னு சொல்லிட்டு அவரை பத்தின இருக்கக்கூடிய அந்த பேக் சைட் டேட்டா மட்டும் படிச்சுட்டு போயிருப்பீங்க. உரைநடை படிக்க தேவையில்லை அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம தான் என்ன செய்வோம் அப்படின்னா மாட்டிக்குவோம். சரிங்களா? அதாவது இது வந்து பாத்தீங்கன்னா உரைநடையின் அணிகலன்கள் அப்படிங்கிறதுல வரக்கூடிய ஒரு சில விஷயங்கள், தமிழ் முதல்வன் நினைக்கிறேன். ஸோ நமக்கு வந்து சிலபஸ்ல இதெல்லாம் கிடையாதுல்ல அப்படின்னு நீங்க படிக்காம போனீங்கன்னா இதனால லேக் ஆகுறது நீங்க மட்டும்தான். ஒவ்வொரு மார்க்கும் நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ தயவு செய்து ஸ்கூல் புக் வைஸ் நல்லா படிங்க. நம்ம டெஸ்ட் சீரீஸ்ல ஜாயின் பண்ண எல்லாருக்குமே நம்ம ஒரு பிரிண்டட் மெட்டீரியல் வந்து கொடுத்துருப்போம். அதை வந்து எப்படின்னா டேர்ம் வைஸ் ரிவிஷன், அதை நீங்க நல்லா யூஸ் பண்ணுங்க. இந்த பாடம் சிலபஸ்ல கிடையாதுன்னு எதையும் ஒமிட் பண்ணாதீங்க. நல்லா படிச்சவங்களுக்கு தெரியும் சிலபஸ் அப்படின்ற ஒரு வார்த்தையில ஒரு பெரிய கடல் இருக்குது. சின்ன அதை மட்டும் படிச்சுட்டு போனா போதும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது தவறு. இப்படியும் கேள்விகள் வருது, வந்திருக்கு. ஸோ தயவு செய்து நீங்க வந்து ஏற்கனவே படிச்ச நபரா இருந்தா அதை நல்லா ஒரு தடவை ரிவிஷன் விட்டுட்டு போங்க. படிக்கிறதுனால எந்த விதமான குறைபாடும் ஏற்படாது. நீங்க இப்ப வந்து செயல் பகுதிகள்லாம் யூனிட்ல கிடையாது, பத்து பாட்டு எட்டு தொகைன்னு விட்டுட்டு போனீங்கன்னா அது வந்து உங்களுக்கு தான் நஷ்டம். அது எல்லாமே எங்கே வருவாப்ல, யூனிட் எட்டுல வருவாப்ல. சரிங்களா? ஸோ தயவு செய்து படிங்க. சூம்பல், சிவியல், அலியல் இந்த சொற்கள் எல்லாமே எதை குறிக்கும்னா கெட்டு போன காய்கனி வகைகளை குறிக்கக்கூடியது. அதே மாதிரி பாருங்க, கடல் அப்படிங்கிறது முன்னீர், வவ்வம், ஆழினா கடல், பறவைனா கடல், முன்னீர்னா கடல், இது எல்லாமே எதை குறிக்கும் அப்படின்னா கடலை குறிக்கக்கூடிய வேறு சில சொற்கள். அதே மாதிரி பாருங்க, கொழுந்து வகைகள். கொழுந்து என்ன சொல்லுவோம்? துளிர், குருத்து, தளிர், இது எல்லாமே கொழுந்து. தண்டு, கோல் இதெல்லாமே குச்சி வகைகளை சேர்றது. இதுல தூர் கூட வராது. சரிங்களா? அடுத்து கொத்து, குலை, தாறு, கதிர் முதலான சொற்கள் எதை குறிக்கும்? அது எதை குறிக்குது? குலை வகைகளை குறிக்குது. திராட்சை கொத்து அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? சோ நெற்கதிர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே குலை வகைகள், காய்த்து அதுக்கப்புறமா நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை குறிக்கக்கூடியது. So option B. அதே மாதிரி பாருங்க, நாவாய், வங்கி, தோணி, களம், கப்பல். கப்பலுக்கு நிறைய பெயர்கள் இருக்கு இல்லையா? கப்பல் அப்படிங்கிறதுக்கு வே நிறைய வேறு பெயர்கள் என்னென்ன இருக்கு அப்படின்னா இருக்கு. ஸோ அதுல ஒண்ணுதான் என்ன, அதுல நிறைய விஷயங்கள் இங்க கொடுத்துருக்காங்க. களம், நாவாய், வங்கம், தோணி, மிதவை, ஓடம், இது எல்லாமே என்னது அப்படின்னா கப்பலை குறிக்கக்கூடிய வேறு சில பெயர்கள் தான். வள்ளம், வள்ளம்னா கட்டுமரம், வள்ளம் கட்டுமரம், வத்தை அப்படின்னாலும் என்னது அப்படின்னா இந்த படகை தான் குறிக்கக்கூடியது. சோ அப்ப பல்வேறு வகையான கடற்கலன்கள், ஆப்ஷன் பி. அடுத்து ஒரு பொருள் தரக்கூடிய ரெண்டு சொற்கள்ல வெய்யோன்ல பகலவனும் சூரியனும். அடுத்து துளிர், முறி, கொருத்து, கொழுந்தாடை ஆகிய சொற்கள் தாவரத்தினுடைய எந்த பகுதியை குறிக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நுனிப்பகுதி, ஆப்ஷன் பி நுனிப்பகுதி. அடுத்து ஒரு பொருள் தரக்கூடிய பல சொற்கள்ல முகில்னா என்ன அர்த்தம் அப்படின்னா மேகம், புயல்னால என்ன அர்த்தம்? மேகம். சரிங்களா? சோ அப்ப அதே மாதிரி கொண்டல்னா என்ன அர்த்தம்? மேகம். மஞ்சைனா என்ன அர்த்தம்? மேகம்.
சரிங்களா? கார்னா என்ன அர்த்தம்? மேகம். அப்ப இது எல்லாமே என்னத்தை குறிக்கும்? மேகம்ங்கிற ஒரே ஒரு பொருளை குறிக்கக்கூடியது. இங்க பாருங்க, மஞ்சை, மேகம், கொண்டல், இது மூணுமே குறிக்குது. சரி, முகில் அப்படின்னா மேகம், மஞ்சைனா மேகம், கொண்டல்னாலும் மேகம். அதே மாதிரி கொண்டல் களி, இங்க களி வராது. ஸோ இந்த ஆப்ஷன் தவறு. கார் கொண்டல் மேகம் இதுவும் குறிக்கும். கார் மேகம் மஞ்சை இதுவும் குறிக்கும். சரிங்களா? இப்ப இதுல பொருந்தாததுன்னு கேட்டீங்கன்னா நீங்க பி ஆப்ஷன் போடலாம். மத்த எல்லாமே இதோட பொருந்திதான் இருக்கு. மஞ்சைனாலும் மேகம் தானே. சரிங்களா? மேகம் அப்படின்னா மஞ்சை அப்படிங்கிற ஒரு பொருளையும் தரும். கார்னாலும் மேகம், அதே மாதிரி கொண்டல்னாலும் மேகம் தான். அடுத்து தாவரத்தினுடைய நுனிப்பகுதிகளை குறிக்கக்கூடிய சொற்களுள் அல்லாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. துளிர்னா என்ன அர்த்தம்? நுனிப்பகுதி. முறினா நுனிப்பகுதி, கொழுந்து அப்படின்னு சொல்லுவாங்க. குருத்து அப்படிங்கிறதும் நுனிப்பகுதி. ஆனா தோகை கிடையாது. நுனி வந்து இது வந்து இலை பகுதியை சேர்ந்ததுதான் தோகை. ஸோ அப்போ ஆப்ஷன் டி தானது அப்படின்னா தவறானது. காடு எனும் பொருள் தரக்கூடிய சொற்களை கண்டறிக அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அரண், அடவி, தில்லை, ஒற்றம், எழில், இது எல்லாமே என்னது அப்படின்னா அந்த காடு அப்படிங்கிறத குறிக்கக்கூடிய வேறு சொற்களாக இருக்கும். சரிங்களா? அரண், அரணி, அடவி, புறவு. புறவி, இந்த புறவி அப்படி கிடையாது, இந்த புறவு. சரிங்களா? புறவு, தில்லை, அழுவம், இயவு, பழவம், முளரி, வள்ளை, விடர், வியல், இது எல்லாமே என்னது அப்படின்னா காடை குறிக்கக்கூடியது. இங்க கொடுத்துருக்கிறதுல ஆலைங்கிறது காடை குறிக்காது. ஸோ ஆப்ஷன் பி தவறு. இலவு காடை குறிக்காது. ஸோ சி தவறு. ஈகையும் இன்றும் காடை குறிக்காது. ஸோ டியும் தவறு. அப்ப அரண், அடவி, தில்லை, பழவம், இயவு, புறவு, அதே மாதிரி வல்லை, விடர், இது எல்லாமே என்னது அப்படின்னா காடை குறிக்கக்கூடியது. ஸோ ஆப்ஷன் ஏ சரி. அடுத்து கொத்து, தாறு, கதிர், சீப்பு, இது எல்லாமே எதை குறிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா குலை வகைகள், குலை குலையாக காய்ச்சிருக்கக்கூடியதை குறிக்கக்கூடியது. அடுத்து மலை குகை அப்படின்னா என்ன அர்த்தம்? பிழம், முளை, இது ரெண்டுமே என்னது அப்படின்னா மலை குகையை குறிக்கக்கூடியது. அரும்பு, போது, மலர், வி, செம்மல், இது எல்லாமே எதை குறிக்கும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா பூவினுடைய ஏழு நிலைகளை குறிக்கக்கூடியது. சரிங்களா? பூவினுடைய ஏழு நிலைகள். அடுத்து கொ கொட்டை, முதிரை, கால், தேங்காய், இதெல்லாமே என்னது அப்படின்னா நமக்கு மணி, அதுல இருந்து கிடைக்கக்கூடிய அந்த மணி வகைகளை குறிக்கக்கூடியது. Option A. அடுத்து இலை வகைகள், தாள், தோகை, ஓலை, இதெல்லாமே என்னது அப்படின்னா இலை வகைகள். முசு, கவ்வாய், கவ்வை, நுழாய், கருக்கள், பலாமுசு. சரிங்களா? ஆஹ் நுழாய்னா இளம் பாக்கு, இதெல்லாமே என்னது அப்படின்னா பிஞ்சு வகைகள். Option C. அடுத்து மொழி அப்படின்னா பதம், கிளவி, எழுத்து, சொல், இதெல்லாமே வந்து என்னது அப்படின்னா மொழி அப்படிங்கிற ஒரு பொருளை குறிக்கக்கூடியது. அடுத்து வடு, முசு, கவ்வை, கச்சல், இதெல்லாம் எதை குறிக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் பிஞ்சு வகைகளை குறிக்கக்கூடியது. சரிங்களா? அடுத்து சூம்பல், சிவியல், செண்டு, அழியல், இதெல்லாமே என்னதுன்னா கெட்டு போன காய்கனி வகை. Option D. நிலவு அப்படின்னா என்ன அர்த்தம்? மதினா நிலவு. சரிங்களா? அதே மாதிரி சந்திரன் அப்படின்னால என்னது அப்படின்னா நிலவு தான். சந்திரன்னா நிலவு. ஆஹ் வேற என்ன நிலவுக்கு குறிக்கக்கூடியதுக்கு? உடுபதினா அமாவாசை, உவானா சந்திரன்னு சொல்லுவாங்க. ஸோ உவா அப்படிங்கிறதும் நிலவை குறிக்கக்கூடியது. இது வரைக்கும் நம்ம இதுதான் படிச்சிருக்கோம். மதினா நிலவு, அந்த மாதிரிலாம் என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா படிச்சிருக்கோம். அதே மாதிரி அம்புலின்னா என்ன அர்த்தம்னா நிலவு. இது ரொம்ப முக்கியமான வார்த்தை, அம்புலி நிலவு. சரிங்களா? பதசம் நிலவு, பேணன் நிலவு, இதெல்லாம் ரொம்ப முக்கியமான வார்த்தைகள். ஸோ கவர்மெண்ட் மெட்டீரியல்னு ஒன்று இருக்குல்ல, அதையும் அவ்வப்போது போய் பாருங்க. ஸோ அப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா எது பொருந்தி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சி தான் பொருந்தி இருக்கு. ஏன்னா பிறைங்கிறது நேரடியா நிலவை குறிக்குமா அப்படிங்கிறது தெரியல, அந்த நிலவினுடைய நிலைகளை வேணா குறிக்கும். ஸோ அப்ப இது தவறு. மதினா நிலவை குறிக்குதுன்னு நம்ம கேட்டிருக்கோம், இங்க அறிவுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது தவறு. ஸோ ஆப்ஷன் சி தான் சரி. அடுத்து அடிவகைகள் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அடியில இருக்கக்கூடியது தண்டு, தாள், கோல், இது எல்லாமே வந்து அடிவகைகளை குறிக்கக்கூடியது. அடுத்து உரைக்கிணறு, ஊருணி, அகழி, அணை, இதெல்லாமே எதை குறிக்குது அப்படின்னா நீர்நிலைகளை குறிக்கக்கூடியது. அடுத்து குட்டி, பிள்ளை, மடலி, வடலை, இதெல்லாமே எதை குறிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா தாவரங்களினுடைய இளநிலையை குறிக்கக்கூடியது. அடுத்து இளஞ்சி, கூவல், புனர்குளம், குண்டம், ஊருணி, இதெல்லாமே பாத்தீங்கன்னா நீர்நிலைகளை குறிக்கக்கூடியது. Option B. Thillai, அழுவம், பதுக்கை, கணையம், அடவி, இதெல்லாமே காடை குறிக்கக்கூடிய வேறு சொற்கள். Option A. ஏ என்பது என்னோடு டேஷ். ஏ அப்படின்னா என்ன அர்த்தம்னா நம்ம கூப்பிடுறதுன்னு மட்டும் தான் நான் நினைச்சிருக்கோம் இது நாள் வர. ஆனா ஏ அப்படின்னா பொருந்து அப்படின்னு அர்த்தமா. ஏய்னா பொருந்து, சேர், கூடு அப்படிலாம் அர்த்தமா. ஸோ ஆப்ஷன் ஏ தான் சரி. அதாவது இதுல வந்து இந்த மாதிரியான வேறு சொற்களை வந்து நம்ம நல்லாவே என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா பார்த்து வச்சுக்கணும். இந்த வேறு சொற்கள்ல இருந்து நிறைய என்ன செய்யலாம் அப்படின்னா கேள்விகள் கேட்கலாம். அதுக்கு முதல்ல என்ன செய்யணும், நமக்கு பொருள் தெரியணும். பொருள் தெரிஞ்சா மட்டும்தான் என்ன செய்ய முடியும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நமக்கு கண்டுபிடிக்க முடியும். ஏஐ அப்படிங்கிறத என்னென்னலாம் சொல்றாங்கன்னு பாருங்களேன். அதாவது கவனத்தை ஈர்க்கிறதுக்கு தான் முன்னாடி நம்ம அதை பயன்படுத்திட்டு இருந்தோம் ஏஐ அப்படிங்கிற வார்த்தையை. இதுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஆஹ் பொருந்து அப்படின்னு அர்த்தம். ஏஐனா பொருந்து, பொருந்து, சேர், கூடு, இந்த மாதிரியான வார்த்தைகளை குறிக்கக்கூடியது. அடுத்து கடற்கலன்கள் மற்றும் கடற்கலங்கள் எவை என கண்டறிகன்னு கொடுத்துருக்காங்க. கடல்ல போகக்கூடியது கட்டுமரம், படகு, வலையெல்லாம கடல்ல போகுது. ஸோ இது தவறு. அடுத்து நாவாய், வங்கி, வங்கம், தோணி, இது கரெக்ட். கடல் உணவு, கடல் பாசி, கடல் உயிரிலாம் என்ன கிடையாது, கடற்கலன்கள் கிடையாது, இதுவும் கிடையாது. இதெல்லாம் கப்பலுக்கு கட்டக்கூடிய அந்த கருவிகள். ஸோ அந்த ஆஞ்சான் கயிறுலாம் வந்து கப்பல் கட்டுறதுக்கு பயன்படக்கூடிய ஒண்ணு. ஸோ அப்போ ஆப்ஷன் சி பி மட்டும்தான் சரி. அதுதான் என்னது அப்படின்னா கடற்கலன்கள், கடல்ல போறதுக்கு பயன்படக்கூடியது. அடுத்தது பாருங்க, ஒரு பொருள் தரக்கூடிய பல சொற்கள்ல வந்துட்டு உலகம் அப்படின்னா நானிலம். உலகம் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? மேதினினா உலகம், பார்னா உலகம், வையம்னா உலகம், தரணினா உலகம். தாரிணி அப்படின்னு சொல்லுவாங்க, பட் தரணினால என்ன அர்த்தம்னா உலகம். மேதினி, பார்னா உலகம், வையம்னா உலகம். சரிங்களா? அப்ப இது எல்லாமே உலகத்தை குறிக்கக்கூடியது. புவனம்னாலும் உலகம் தான், புவனம். சரிங்களா? ஆனா வானம் கிடையாது உலகம். நானிலம் மாநிலம் இதுவும் சம்பந்தம் கிடையாது. வையம் ஓடுவோம் கிடையாது. ஸோ அப்ப ஆப்ஷன் சி மட்டும் சரி. அடுத்து ஒரு பொருள் தரக்கூடிய பல சொற்களை கண்டறிக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சொல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த சொல்லுல இங்க பகாபதம் பகுபதம்னா சொல்லோட ரெண்டு டைப்பை சொல்றாங்க, இது கிடையாது. பதம், மொழி, கிளவி, சொல் இது எல்லாமே சொல்லை குறிக்கக்கூடியது. பதம், மொழி, கிளவி, இந்த கிளவி இந்த கிளவி கிடையாது, இது வந்து தாய் கிளவி, இது கிடையாது. இயற் சொல் திரி சொல்லும் கிடையாது. ஸோ இப்போ ஆப்ஷன் பி தான் சரி. இதோட இந்த ஒரு பொருட்பன்மொழியோட ஃபர்ஸ்ட் பார்ட் வீடியோ முடிஞ்சிச்சு. செகண்ட் பார்ட் வீடியோ நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். நன்றி.